Hello friends, welcome to J M V Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரைக்காய் கடலைப்பருப்பு கூட்டு தான். கடலைப்பருப்பு வச்சு நீங்கள் கூட்டு பண்ணலைன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக துவரம்பருப்பு சிறுபருப்பு போட்டு செய்வோம். ஆனால் கடலைப்பருப்பு போட்டு செய்யும்போது கூட்டோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். இது சைடில் இருக்க அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலை வந்து சீவி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தோல் சீவிடுங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே நான் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்ச பருப்பு இது. அதோடையே ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துட்டு ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு இது வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துவரம்பருப்பு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாய், நாலு பூண்டு பல்லு உரித்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாலே போதுங்க, நிறைய சேர்க்க வேணாம். காய் வந்து கரெக்டாக வெந்து வந்துடும். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். காயெலாம் வந்து குழையாமல் பருப்பும் குழையாமல் கரெக்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்தால் நம்ம திரும்ப வந்து தாளித்து கூட்டு லைட்டாக கொதிக்க விடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகமும் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து ஒரு மூணு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பல்லு பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு லைட்டாக பொரியட்டும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து லைட்டாக வதக்கி விடும் போதே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் தான் கூட்டுக்கு வந்து ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு அரை ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் சரி, இல்லை சாம்பார் தூள் ஆட் பண்ணிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாஸ்லாம் வந்து கருக விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலாஸுடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க சுரக்காவை இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோட இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மசாலாஸ் எல்லாமே கீழே இருக்கும், அது எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கலந்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே வந்து உப்பு சேர்த்தோம் கொஞ்சமாக. அது பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாவில் சேர்க்கல, காய் வேக வைக்கும் போது சேர்த்தோம். இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இதை கலந்து விட்டு மூடி போட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் பண்ணிங்கனாலே போதும். அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சப்பாத்திக்கு சாதத்துக்கு இது வந்து ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.